அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனிதன் இறந்த பின்பு அவன் மறுபிறப்பு எடுக்கும் வரை இடையில் நடைபெறுகின்ற மர்மங்கள் என்ன? இதை ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகும். ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்பது மனித பிறப்பின் நோக்கம் அல்ல, லட்சியமும் அல்ல, குறிக்கோளும் அல்ல. மனிதன் தன்னைத்தானே அறிந்து கொள்வதற்காக தான் மனித பிறப்பு இறைவனால் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் யாரும் அதை தெரிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ ஆர்வமோ அக்கறையோ இருப்பதில்லை. வாழ்க்கையை ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறது. இறக்கும் தருவாயில்தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கலாமே என்று நினைக்கிறான். ஆனால் வாழும் காலத்திலேயே தன்னுடைய இறப்பிற்கு அப்பால் தான் எந்த நிலையை அடைவோம் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவது இல்லை. ஆக ஒரு மனிதன் இறந்து போனால் அவன் மறுபிறப்பு எடுக்கின்ற வரை நடைபெறுகின்ற மர்மங்கள், ரகசியங்கள் என்ன? ஒரு மனிதன் இறக்கும் போது அவன் உடலிலிருந்து உயிரானது, ஆன்மாவானது வெளியேறி செல்கிறது. அந்த உயிர் ஆன்மா வெளியேறி செல்வதை தான் நாம் இறப்பு, மரணம், சாவு என்று பல பெயரை வைத்து அழைக்கிறோம். இந்த உயிர் என்ற ஆன்மாவுக்கும் மனதிற்கும் இறப்பு என்பதே கிடையாது. ஆனால் இந்த உடலுக்கு, தூல உடலுக்கு மட்டும்தான் இறப்பு என்பது இருக்கிறது. இந்த தூல உடலானது சிறு வயது முதல் வயதான வரை எப்போது வளர்ந்து வளர்ந்து தளர்ந்து போகிறதோ, அது செயல்படாது போகிறதோ, உள்ளுறுப்புக்கள் எப்போது பழுதடைந்து போகிறதோ, அப்போது இந்த உடல் ஆன்மாவிற்கு வசிப்பதற்கு ஏற்ற வீடாக இருப்பதில்லை. அப்ப ஆன்மா என்ன செய்கிறது? இந்த உடல் இனிமேல் இந்த வாகனத்தில் நாம் பயணம் செய்ய முடியாது, ஆகவே நாம் வேறு ஒரு வாகனத்தை பார்க்க வேண்டியதுதான். இந்த வீட்டில் இனிமேல் நம்மால் வாசம் செய்ய முடியாது, நாம் வாசம் செய்வதற்கு ஏற்ற மாதிரி இந்த வீடு இல்லை, ஆகவே இந்த வீட்டை விட்டு வேறு ஒரு வீட்டிற்கு, வேறு ஒரு கூட்டிற்கு, வேறு ஒரு உடலுக்கு, வேறு ஒரு தேகத்திற்கு நாம் மாறுவதுதான் நல்லது என்று அது இந்த உடலை உதிர்த்துவிட்டு ஒதுக்கிவிட்டு புறக்கணித்து விட்டு அந்த ஆன்மா உயிரானது வெளியேறி விடுகிறது. இப்ப இந்த உடல் எதற்கும் பயன்படாது. அதை எரிக்கணும், இல்ல மண்ணுல போட்டு புதைக்கணும். இதோட முடிஞ்சு போச்சா? நான் பல பேர் என்ன நினைக்கிறான், இந்த உடல் கீழே வந்துச்சுன்னா தன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறான். அட எதுக்குப்பா பிறந்தோம்? நல்லா சாப்பிடணும், நல்லா அனுபவிக்கணும், நல்லா வாழணும், அதுக்கு தான் பிறந்தோம். எதுக்கு வயித்தை கொடுத்தா இறைவன்? அறிவில்லாதையா கொடுத்திருப்பான். வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டு வாழ்வதற்கு தான் வயிறை கொடுத்தான். இப்படி வியாக்கணம் பேசுகின்ற அறிவு மேதைகள் இருக்கிறார்கள். ஆனா இந்த உடல் இறைவன் தரப்பட்டதற்கு ஏதோ காரணங்கள் இருக்கும். அது என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்று இந்த பிறவி சக்கரத்திலேயே அவன் சுழன்று கொண்டிருக்கிறான் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். இந்த பிறவி சக்கரத்திலிருந்து அவன் விடுபட்டு மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சொர்க்கம், பரமநிலை, பரமகதி அடைய வேண்டும். இதை நிர்வாணம் என்று புத்தர் சொல்வார். அப்போதுதான் அவனுக்கு மறுபிறப்பு இல்லா நிலை ஏற்படும், தெய்வ நிலையை அவன் அடைவான். ஒரு மனித பிறப்பினுடைய நோக்கம், லட்சியம், குறிக்கோள், லக்கு என்னென்றால் அவன் மறுபடியும் பிறக்காத இருப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை, வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை அவன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனா நம்ம அது போல செய்யணுமா? மறு ஒரு பிறப்பு எடுக்கிறோம். இந்த மறுபிறப்பு எடுப்பதற்கு காரணமாக இருப்பது எது, விதையாக இருப்பது எது என்றால் மனம்தான். இந்த மனம் எப்போது அழிக்கப்படுகிறதோ, எப்போது மனமில்லாது போகிறதோ, தேகம் இறப்பது போல, உடல் இறந்து போவது போல மனத்தையும் இறக்க செய்வதுதான் மனித வாழ்க்கையினுடைய லட்சியம். இறைவன் அறிவை தந்திருப்பது எதற்காக என்றால் இந்த மனதை செயல்பட விடாமல் மனதில் இருக்கின்ற பதிவுகளை, நினைவுகளை, எண்ணங்களை, சிந்தனைகளை ஒட்டுமொத்தமாக அழிக்கும் போது, மனதை இறக்கச் செய்யும் போது அவன் தெய்வ நிலையை அடைகிறான்.
மனம் இருப்பவனே மனிதன், மனம் இல்லாதவன் தெய்வம். அப்போ இந்த மனம் என்ன செய்கிறது என்றால், இந்த பிறப்பில் நீங்கள் கர்மாவை, வாசனைகளை, சமஸ்காரங்களை, பதிவுகளை எல்லாம் சேர்த்துக் கொள்கிறீர்கள். இது தீர்ப்பதற்காக அது மறுபடியும் ஒரு பிறப்பை எடுக்கச் செய்கிறது. ஆன்மாவிற்கும் மனதிற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு, இணைப்பு உண்டு. எப்போது மனம் இல்லாமல் போகிறதோ அப்போதுதான் ஆன்மா மனத்தை விட்டு வெளியேறி இறைநிலையை அடைகிறது. மனம் இருக்கின்ற வரை ஆன்மா மனத்தை விட்டு வெளியேறாது. அப்போ இங்கிருந்து செல்லுகின்ற அந்த ஆன்மாவானது, உயிரானது, ஆத்மாவானது, ஆவியானது மேல் உலகத்திற்கு செல்கிறது. மேல் உலகத்திலே நாம் வாழ்ந்த, இப்பிறப்பில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல், நாம் சேர்த்து கொண்ட கர்மாவுக்கு தகுந்தாற்போல் அங்கே நமக்கு வாழ்க்கையானது தரப்படுகிறது. அங்கு சில காலம் தங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அப்போது மறுபடியும் அந்த சூழ்நிலைகள் முடிந்த பிற்பாடு ரீபர்த்துக்கு வருகிறது, மறுபிறவிக்கு. இதை என்ன சொல்றாங்கன்னா ரீஇன்கார்னேஷன் என்று சொல்கிறார்கள். ரீஇன்கார்னேஷன். அப்ப இந்த சூக்கும உடலானது இன்கார்னேட் என்று பெயர். இந்த சூக்கும உடல் மறுபடியும் ஒரு பிறப்பை எடுக்கிறது. அப்படி மறுபடியும் எடுக்கின்ற அந்த நிலை மனிதனுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்ப இந்த சூக்கும உடலை எத்ரிக்கல் பாடி என்று சொல்கிறார்கள். அதாவது அதை என்ன சொல்கிறார்கள் என்றால் ஆஸ்ட்ரல் பாடி. இந்த ஆஸ்ட்ரல் பாடி என்பது மனம்தான். அப்ப இந்த மனம் என்ன செய்கிறது? ஆன்மாவோடு சேர்ந்து மேலே செல்கிறது. மனம் அதில் இருக்கின்ற பதிவுகள், கர்மாக்கள், வாசனைகள் தகுந்தாற் போல அங்கே மேலுலகில் அவர்களுக்குண்டான வாழ்க்கை முறைகளை எடுத்துக்கொள்கிறது, தரப்படுகிறது. இங்க அவன் எந்த அளவுக்கு கர்மா சேர்த்திருக்கிறானோ அந்த அளவுக்கு அங்கே வாழ்க்கையினுடைய ஒரு புது உலக வாழ்க்கையை அவன் வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறான். இங்க கர்மா குறைவாக இருந்தால் அங்கே அவனுக்கு ஒரு நல்ல உலகமாக அவனுக்கு வாழ்க்கை தரப்படுகிறது.
இப்போ நாம் வாழும் முறையில் இந்த பிறப்பில் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, இந்த வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளாத வரை, சரி செய்து கொள்ளாத வரை நாம் மறுபிறப்பு எடுத்துதான் ஆக வேண்டும். சித்தர்கள்லாம் சொல்றாங்க, எத்தனை பிறவிகள், எத்தனை தாய்மார்கள், எத்தனை வாழ்க்கை முறைகள் எடுத்து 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 நான் சலித்து விட்டேன். ஆகவே இறைவா, எனக்கு மறுபிறப்பு இல்லாத ஒரு நிலையை தா என்று கேட்கிறார்கள். மறுபிறப்பு இல்லாத நிலையை இறைவன் தர முடியாது. இறைவனிடம் போய் வேண்டுவது என்பது ஒரு செயலே கிடையாது. ஏன்? மனம் என்பது உன்னிடம் வைத்துக் கொண்டு இறைவனிடம் போய் மனதில் பதிந்திருக்கின்ற கர்மாக்களை தீர்த்து வை என்றால் வாங்கி கொண்ட கடனை நீதான் அடைக்கணும். அப்போ இறப்புக்கு பிறப்பு மறுபிறப்புக்கு இடையில் சில மர்மங்கள் இருக்கிறது என்றால், இந்த பிறவியில் நீங்கள் என்ன வாழ்க்கை முறைகளை வாழ்கிறீர்களோ, உங்கள் மனதில் எதையெல்லாம் சேர்த்து வைத்துக் கொள்கிறீர்களோ, அதற்கு தகுந்தான வாழ்க்கை மேலுலகில் இருக்கிறது. அந்த மேலுலக வாழ்க்கையை சில காலம் வாழ்ந்துவிட்டு மறுபடியும் இப்பிறப்பில் நிறைவேற்றிக் கொள்ளாத ஆசைகளை, எண்ணங்களை, சிந்தனைகளை, கற்பனைகளை, கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இறைநிலை மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. அப்ப அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறோமே என்றால் மேலும் மேலும் கடனை வாங்குகிறோம், மேலும் மேலும் பிறப்பு எடுக்கிறோம். இதுதான் இறப்புக்கும் மறுபிறப்புக்கும் இடையில் நடக்கின்ற மர்மங்கள் ஆகும். இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு பல நாட்கள் ஆகும். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை முறை மாறிவிடும். வாழும் போதே தெய்வ நிலையை அடைய முடியும். தெரிந்து கொண்டீர்களா? வணக்கம்.